குறித்த போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட விடயம் பேரவை விசாரிக்காமல் அந்த விடயம் நடைபெற்றது மூன்று என்கொயரியில் உண்மை என்று நிரூபிக்கப்பட்ட இடத்துல அந்த விடயம் உண்மை என்றால் பீடாதிபதி ரகுராம் பதவி விலகியதற்கு அந்த விடயம்தான் காரணம், பேரச்ச பேரவை எடுத்த அந்த முடிவுதான் காரணம் என்று இருந்தால் இது வெறுமனே ரகுராமுக்கு மட்டுமல்ல, பேராசிரியர் ரகுராமுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கலைப்பீடத்திற்கும் ஒட்டுமொத்த கலைப்பீட சமூகத்திற்கும் மேலேயும் கொடுக்கப்பட்ட ஒரு கறை எங்கள் மீது விழப்ப விழுத்தப்பட்ட ஒரு அவமானமாக தான் நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, இந்த பே இந்த பள்ளி இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஒவ்வொரு மாணவர்களையும் அனுப்புகின்ற அம்மா அப்பா சகோதரங்கள் மிகவும் அவமானப்பட வேண்டிய ஒரு விடயமாகத்தான் நான் அந்த விடயத்தை பார்க்கிறேன். போதைப் பொருளுக்கு இந்த பல்கலைக்கழகம் ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் எந்த நம்பிக்கையில் அந்த மாணவர்களை பெற்றோர் இந்த இடத்தை அனுப்பினமோ அந்த நம்பிக்கையை இந்த பல்கலைக்கழக நிர்வாகம் சிதைச்சிருக்கிறதாகத்தான் என்ன செய்கிறோம் நாங்கள் பார்க்கிறோம். சரியோ? அப்போ இதன் அடிப்படையாக அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாங்கள் இந்த பேரவையிட்டையும் இந்த பல்கலைக்கழக நிர்வாகத்திட்டையும் ஐந்து வினாக்களை தொடுக்கிறோம். ஊடகங்கள் மிக தெளிவாக சொல்லணும். தற்போது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்ட கலைப்பீட மாணவர்களுக்கு தண்டனை விலக்களிக்க முடியும் என்றால் இதுவரை தண்டனை அனுபவித்து வரும் கலைப்பீட மாணவர்களுக்கு எவ்விதமான பதில்களை கேள்விகளை இந்த பேரவையும் பீடச்சபையும் சொல்ல போகின்றது? முதலாவது விஷயம். ரெண்டாவது, இவ்வளவு காலமும் தண்டனை அனுபவித்து அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்ட மாணவர்கள் இங்கே இருப்பார்களாக இருந்தால் அந்த மாணவர்களுக்கு நடைபெற்ற அந்த தண்டனை தொடர்பாக இந்த பீடச்சபை பீடச்சபை இந்த பேரவை என்ன பதில்களை சொல்ல போகுது? ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்னென்றா, தண்டனை விலக்களிக்க தண்டனை அளிக்கப்பட்டு கிளாஸ் டிகிரி இழக்கப்பட்ட மாணவர்கள், மாணவர் ஒன்றியங்களில் போட்டியிடுவதற்கு தடை செய்யப்பட்ட மாணவர்களுடைய வாய்ப்புகள் பறிக்கப்பட்டிருந்தா அந்த மாணவர்களுடைய வாய்ப்புகள் பறிக்கப்பட்டமைக்கு இந்த பேரவை என்ன பதிலை சொல்ல போகின்றது? போராட்டம் செய்தா, உண்ணாவிரதம் செய்தா நாங்கள் உள்ளுக்க வரலாம், எந்த தப்பையும் செய்யலாம் என்ற ஒரு முன்னுதாரணத்தை இந்த பேரவை நேற்று மேற்கொண்டிருந்தா என்ன செய்யும் என்ற முதலாவது கேள்வியை நான் முன்வைக்கிறேன். ரெண்டாவது, நிர்வாக ரீதியாக ஏற்படுத்தப்படுகின்ற கால தாமதங்களால இறுதியில் குற்றமென குற்றம் அற்றவர் என நிரூபிக்கப்பட்டாலும் பரீட்சைக்கு அனுமதி கிடைத்த பொழுதும் பரீட்சையினை எழுத முடியாமல் பாதிக்கப்படுகின்ற மாணவர்களுக்கு இந்த பேரவை, இந்த பல்கலைக்கழக நிர்வாகம் என்ன பதில சொல்ல போகுது? மூன்றாவது, எதிர்காலத்தில் இவ்வாறான போதைப்பொருள், மதுபானம் போன்ற பாரதூரமான விளைவுகளை நடாத்தி விடியும் நடாத்திவிட்டு தப்பிக்க முடியும் என்று எண்ணுகின்ற மாணவர்கள் தப்பிக்க முடியும் என்ற மாணவர்கள் இந்த மனநிலையோடு செயற்படு சந்தர்ப்பத்தில் இந்த மாணவர்களுக்கு இந்த பாரதூரமான குற்றங்கள் நடைபெறுவது சம்பந்தமாக பேரவை என்ன முடிவை சொல்ல போகின்ற மூன்றாவது கேள்வி. நாலாவது, சட்ட ரீதியான பாரபட்சமற்ற நீதியான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அதிகாரம் அளிக்கப்பட்ட கட்டமைப்புகள் ஒழுங்கமைப்புகளுக்கு பேரவை சொல்ல வருகின்ற செய்தி என்ன? நான்காவது கேள்வி. பண்பாட்டு அடையாளம் தமிழ் தேசியத்தினுடைய இருதய நாதம் என்று சொல்வ சொல்லப்படுகின்ற இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இவ்வாறான பிறழ்வான செயல்களை அனுமதிக்கின்ற இந்த நிர்வாகம் இந்த சமூகத்துக்கு சொல்ல வருகின்ற செய்திகள் என்ன என்ற கேள்விகளை நாங்கள் இந்த இடத்துல முன்வைக்கின்றோம். இந்த இதன் அடிப்படையில் இந்த கலைப்பீட மாணவர் ஒன்றியமானது கலைப்பீட மாணவர்களால் முன்வைக்கப்படுகின்ற விடயம் ஜாதென்றா, எந்த அடிப்படையில் பீடாதிபதி ரகுராம் பதவி விலகினாரோ அந்த விடயத்திற்காக உயர்ந்த கௌரவத்தோட அவர் என்ன விடயத்துக்காக பாடுபட்டாரோ அந்த விடயத்தின் வெற்றியோட மீளவும் பீடாதி கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதியாக பேராசிரியர் சீனா ரகுராம் நியமிக்கப்பட வேண்டும். நியமிக்கப்பட்டால் மாத்திரம்தான் இந்த விடயம் இதை நாங்கள் மேற்கொண்டு முன்கொண்டு செல்ல முடியும் என்ற அடிப்படையில் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் மீளவும் பீடாதிபதியாக ரகுராம் வெறும் வரை சாத்வீக ரீதியான போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு ஆயத்தமாகின்றது.